ஹே காய்ஸ், இன்னும் 100 ஆண்டுகள் கழிச்சு நம்ம சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் எப்படி மாறுன்னு தெரியுமா? அப்படின்னா ஃப்யூச்சரில் பிளானட்ஸோட லுக், அட்மாஸ்பியர், லைஃப் பாசிபிலிட்டிஸ் இது எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவில் நாம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது சூரியனை பற்றி. சூரியன் தான் நம்ம சூரிய குடும்பத்தோடைய உயிர் மூச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நாளுக்கு நாள் இந்த சூரியனுக்கு வயசாகிக்கிட்டே போகுது. அதாவது இதில் நடக்கிற ஹைட்ரோஜன் பேர்னிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் வேகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் 100 வருடங்களுக்கு அப்புறமா இந்த சூரியன் இன்னும் சுட்டெரிக்கக்கூடிய வெப்பத்தை கொடுக்கும். ஸோ அதனால இதுக்கு பக்கத்தில் இருக்கிற மேற்குரி, வீனஸ் இது மாதிரி கிரகங்கள் எல்லாம் லிட்டரலி உருகி போகிடும். ஏன்னா அந்த வெப்பம் பூமி வரையும் வந்துடும். இதுல மனிதர்கள் உயிரோட வாழ்றது ரொம்பவே கஷ்டமாகிடும். சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இன்னும் 100 வருஷத்துக்கு அப்புறமா பூமியோட சராசரி வெப்பம் 5 பாகை செல்சியஸ்லேருந்து 7 பாகை செல்சியஸ் வரை கூடும்னு சொல்லி. ஸோ இதுதான் கிளைமேட் டிசாஸ்டருக்கு முக்கிய காரணமாக இருக்கும். அதுக்கப்புறமா பூமி இன்னுமே அழகா இருக்கும். ஆனால் அதில் உயிர் வாழ்றது ஈஸியாக இருக்காது. மழை, வெப்பம், பனி இது எல்லாமே முற்றிலுமா மாறி போயிருக்கும். பனி மலைகள் எல்லாம் உருக தொடங்குறதால கடல் மட்டம் உயரும். ஸோ கடற்கரை பக்கத்தில் இருக்கிற நாடுகளான மாலைத்தீவு, இலங்கை, ஜப்பான் இது மாதிரி பல நாடுகள் பாதியை நீருழுக்கே மறைஞ்சிரும்னு சொல்லப்படுது. அண்ட் சில நாடுகள்ல மழை இல்லாம பஞ்சம் வரும். சில இடத்துல வெப்பம் 50 பாகை செல்சியஸ் வரை போயிருக்குன்னு சொல்லப்படுது. மனிதர்கள் டெக்னாலஜி இல்லாம ஸ்பேஸ் சூட்ஸ் மாதிரி கிளாத்ஸை போட்டு தான் வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதோட அட்மாஸ்பியரும் மாறி ஆக்சிஜன் அளவும் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலே விஞ்ஞானிகள் பூமியை விட்டு வேற கிரகத்துக்கு உயிர் தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா மார்ஸ் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பிளானட்டா இருக்கும். நாசா, ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் அங்க குடியிருப்பு காலனி அமைக்க திட்டமிட்டு இருக்காங்க. அங்க ஆர்டிஃபிஷியல் அட்மாஸ்பியரை உருவாக்கி ஆக்சிஜனை தயாரிக்க டெக்னாலஜி ஆல்ரெடி உருவாக்கியிருக்காங்க. பிளான்ட்ஸ் வளர்க்குறது, தண்ணீர் உருவாக்க, அது மட்டும் இல்லாமல் சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்க எல்லா டெக்னாலஜியுமே இப்போ சயின்டிஸ்ட் உருவாக்கிட்டு இருக்காங்க. அண்ட் டோம் சிட்டிஸ் மாதிரியான கிளாஸ் பில்டிங்ஸ் எல்லாம் அமைக்க ரெடியாக இருக்காங்க. ஸோ அது வெற்றி பெற்றுச்சுன்னா ஃபியூச்சர் ஜெனரேஷன் மார்ஸ்ல தான் வாழ்க்கையை தொடங்கலாம். ஸோ அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா, வாயுவாலே ஆன மிகப்பெரிய உலகங்களான வியாழனையும் சனியையும் பற்றி. இன்னும் 100 வருஷங்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களோட சுற்றி வரக்கூடிய நிலாக்கள் தான் முக்கிய பங்கு ஆடப்போகுதுன்னு சொல்லப்படுது. ஸோ வியாழன் கிரகத்தோட நிலவான யூரோப்பை பார்த்தீங்கன்னா இதில் பனி மெது மெதுவாக உருக ஆரம்பிக்கும். ஸோ அந்த பனிக்கடியில் பெரிய கடல் மாதிரியான தண்ணீர் இருக்கும். விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க அங்கே கடல் அடியில் உயிர்கள் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறமா சனி கிரகத்தோட நிலாவான டைட்டன், இது ஒரு சாதாரண தண்ணீர் இல்லை, மித்தன்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் நிறைந்த ஏரிகள் இந்த நிலத்துல இருக்குது. ஸோ இங்கே சில வேதிப்பொருட்கள் சேர்ந்து புதிய உயிர்களை தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ஸோ அதாவது ஏலியன்ஸ் இருந்தால் இந்த 100 வருஷத்துக்கு அப்புறமா இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா இருக்கும். அதுக்கப்புறமா யுரேனஸ், நெப்டூன் இது ரெண்டுமே தூரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய மர்மங்கள்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் சூரியன்லேருந்து ரொம்பவே தூரத்தில் தான் இருக்குது. ஸோ அதனாலே அவங்க இன்னும் கோடி கோடி ஆண்டுகள் உயிரோடு இருக்கலாம். ஆனால் அவங்களோட வானிலை மாற ஆரம்பிக்கும். ஸோ இவங்களோட வானிலையில் உள்ள மிதேன் வாயுவால் புதிய புதிய மேகங்களை உருவாக்கலாம். அதிலிருந்து மின்சார புயல்கள் தோன்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால எதிர்காலத்தில் இந்த ரெண்டு கிரகங்களோட தோற்றம், நிறம், ஒளி, மேகம் இது எல்லாமே முழுவதுமா மாறி அழகான ஒரு மர்மமாக இருக்கும். ஸோ இன்னும் 100 ஆண்டுகளுக்கு அப்புறமா நம்ம சூரிய குடும்பம் இப்போ இருக்கிறது போல இருக்காது. சூரியன் இன்னும் வெப்பமாக எரியும். பூமி சூடு, மழை இல்லாமல் பஞ்சம், பனிப்பாறைகள் உருகி இது மாதிரி நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கும். ஸோ மனிதர்கள் புதிய வாழ்ற இடத்தை தேடி வேற கிரகங்களுக்கும் போயிருப்பாங்க. ஆனால் இது மாதிரி நிலை வராமல் இருக்கும்னா நம்ம இப்போவே இயற்கையை காப்பாற்றணும், மாசு குறைக்கணும், மரம் நடணும், சூரிய ஒளி, மின்சாரம் இது மாதிரியான இயற்கை சக்திகளை பயன்படுத்தணும். அப்பதான் 100 வருஷங்கள் கழிச்சுமே நம்ம பூமி அழகா உயிரோடு இருக்கும்.